அண்ணாமலை வெளியிட்ட CDR ஆதாரம் ஞானசேகரன் வழக்கில் உள்ள TWIST, சொன்னதை செய்த அண்ணாமலை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த அந்த கொடூர சம்பவம் அரங்கேறிய போது ஞானசேகரனின் தொலைபேசி ஏரோப்ளேன் மோடில் இருந்ததாக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் கூறியது உண்மைதான் என தெரிவித்த அண்ணாமலை, அன்று சம்பவம் நடந்த இரவு 8:52 மணி வரை ஞானசேகரன் பயன்படுத்திய தொலைபேசி பிளைட் மோடில்தான் இருந்தது. CDR தகவலும் அதைத்தான் தெரிவிக்கிறது என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் பிளைட் மோடில் இருந்து 8:52க்கு வெளியே வந்த ஞானசேகரனின் தொலைபேசி 8:55க்கு முதல் முறையாக ஒரு காவல்துறை அதிகாரிக்குத்தான் அவருடைய தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டுள்ளார் ஞானசேகரன் என்கிற தகவலை தெரிவித்த அண்ணாமலை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த துயரச் சம்பவம் முடிந்ததும் முதல் முதலாக 8:55க்கு ஞானசேகரன் தொடர்பு கொண்ட அந்த காவல்துறை அதிகாரிகளின் பெயரையும் பதவியையும் அவருடைய தொலைபேசி எண்ணையும் தான் வெளியிட விரும்பவில்லை என தெரிவித்த அண்ணாமலை, அடுத்த 48 மணி நேரம் கழித்து அரசாங்கம் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று பார்த்த பின்பே அடுத்து இதை பற்றி பேசலாம் என்று தெரிவித்த அண்ணாமலை, முதன் முதலாக ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எதற்காக ஞானசேகரன் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் அண்ணாமலை. மேலும் காவல்துறை அதிகாரியை தொடர்பு கொண்டு ஞானசேகர் பேசிய அடுத்த 6 நிமிடம் கழித்து அதே காவல்துறை அதிகாரி இரவு 9:01க்கு மீண்டும் எதற்காக ஞானசேகரனை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, ஒரு குற்றவாளி குற்றம் செய்த பின்பு முதல் முதலாக ஒரு காவல்துறை அதிகாரியை தொடர்பு கொண்டுள்ளார். அப்படியானால் அந்த காவல்துறை அதிகாரிகளை அழைத்து விசாரணை நடத்தப்பட்டதா என்று கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, இதனைத் தொடர்ந்து 23ஆம் தேதி குற்றம் நடந்துள்ள நிலையில் அதற்கு அடுத்த நாள் 24ஆம் தேதி அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி கோட்டூர் சண்முகத்தை ஞானசேகரன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அன்று காலை முதல் மாலை வரை சுமார் 6 முறை தொலைபேசியில் ஞானசேகரன், கோட்டூர் சண்முகம் இருவரும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தெரிவித்த அண்ணாமலை, மேலும் 24ஆம் தேதி கோட்டூர் காவல் நிலையத்தில் இருந்து ஞானசேகரன் வெளியே வந்த பிறகு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனை கோட்டூர் சண்முகம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தெரிவித்த அண்ணாமலை, எதற்காக, யாரை காப்பாற்ற இவர்களுக்கு இந்த பதற்றம் என்று கேள்வி எழுப்பியவர், அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஊழியர் நடராஜனும் கோட்டூர் சண்முகம் டிசம்பர் 23ஆம் தேதி 24, 25, 26 என தொடர்ந்து 4 நாட்களில் 13 முறை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணி செய்யக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் பேசி தொலைபேசியில் பேசியுள்ளதாக CDR ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. இதனைத் தொடர்ந்து ஞானசேகரனுக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை விதித்த உடனே இந்த வழக்கு முடிந்துவிட்டது என நினைப்பவர்களுக்கு அண்ணாமலை வெளியிட்டுள்ள CDR ஆதாரம் பல பூகம்பங்களை இந்த வழக்கில் வெடிக்கச் செய்துள்ளது.
மேலும் இதற்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தன்னிடம் CDR ஆதாரம் உள்ளது என அண்ணாமலை சொன்னது போன்று CDR ஆதாரங்களை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Dinaseval.